என சமூக வலைதளத்தில் கேள்விகள் எழ, பிக்பாஸ் நிகழ்ச்சியில் ஸ்ருதிகாவின் தோழியுடன் ஏற்பட்ட விரிசலே காரணம் என தெரிய வந்துள்ளது. பிக்பாஸ் வீட்டில் உள்ள நடிகை சும் தாராங்குடன் நெருங்கி பழகி வந்த ஸ்ருதிகா, டாஸ்க் ஒன்றில் அவருக்காக தன்னையே எலிமினேஷனுக்கு நாமினேட் செய்து கொள்ளும் வகையில் விட்டுக் கொடுத்துள்ளார். சும்க்கும் ஸ்ருதிகாவுக்கும் இடையே பிரச்சனை ஏற்பட்டு விரிசல் ஏற்பட்டுள்ளது. இதனால் மனம் உடைந்த ஸ்ருதிகா கதறி அழுதுள்ள காட்சிகள் தான் இணையத்தில் வைரலாகி வருகின்றன. அத்துடன் தான் வீட்டிற்கு செல்கிறேன் என அவர் ஒருபுறம் அழ, அவரின் தோழியான சும் தரங்கும் மற்றொரு பக்கம் அழுகிறார். ஸ்ருதிகாவின் கண்ணீருக்கு காரணம் என்ன? இப்படி இந்தி பிக்பாஸ் கலவரக்காடாக மாற வார இறுதியிலேயே இதற்கான தீர்வும் தெரிய என கூறுகின்றனர் ரசிகர்கள்.